மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, தேமுதிக கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, புரட்சி பாரதம், புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் மற்றும் நம்முடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, தொழிலாளர் நண்பர்களே, மீனவ நண்பர்களே, அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை இந்த நேரத்திலே சமர்ப்பித்து, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மிக முக்கியமான பொதுத் தேர்தல். இந்திய நாட்டை பாதுகா இந்தியாவே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலே நூத்தி முப்பது கோடி பேர் மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த நூத்தி முப்பது கோடி மக்களுடைய வாழ்வு அந்த பிரதமரை சார்ந்துதான் இருக்கிறது. பாதுகாப்பு பிரதமரை சார்ந்துதான் இருக்கிறது. அதே அப்படி மத்தியிலே வருகின்றவர் திறமையானவர், உறுதியானவர், இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அனைத்து அம்சம் பொருந்திய ஒருவர் மத்தியிலே ஆட்சி பொறுப்பேற்க வேண்டும். அதற்காக நாம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றோம். அதே நம்முடைய கூட்டணி மெகா கூட்டணி, பலம் பொருந்திய கூட்டணி. நம்முடைய கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி அமைத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாட்டினுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். எந்த ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்கின்றதோ அங்குதான் அனைத்து வளங்களும் கிடைக்கும். அதே அப்படி ஒரு பாதுகாப்பான நாடாக திகழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு திறமை மிக்க வலிமை மிக்க பிரதமர் அந்த நாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்க வேண்டும். அத்தனையும் தகுதி வாய்ந்த பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்டை நாடுகளெல்லாம் இன்றைக்கு நம்முடைய வளர்ச்சி பொறுத்துக் கொள்ள பொறுத்துக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள் ஊடுருவி இன்றைக்கு சதி செயல் புரிகின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். அப்படி பயங்கரவாதிகளை வேரோடு பூண்டோடு அழிக்கக்கூடிய சக்தி மிக்கவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான் என்பதை அண்மையிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றார்.
ஆகவே அனைவருடைய பாதுகாப்பு மிக முக்கியம். ஒரு பாதுகாப்பான நாடு இருந்தால்தான் அந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் நிம்மதி பெறுவார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் இந்த நாட்டுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நாம் அத்தனை பேரும் ஒருமித்த கருத்தோடு இந்த தேர்தலிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் இருக்கின்ற தேமுதிக கட்சியை சேர்ந்த வேட்பாளர் அருமைச்சார் மோகன்ராஜ் அவர்களுக்கு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். அவர் அன்பானவர், எளிமையானவர், என்னுடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நானும் அவரும் ஒரே பகுதியிலே வசித்தவர். எப்பொழுதும் எங்கள் மாவட்டத்திலே என் வீட்டுக்கு அருகிலே தான் வசிக்கிறார். ஆகவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வேட்பாளராக இவர் கிடைத்திருக்கின்றார். ஆகவே அவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர், மக்களுக்கு உழைக்கக்கூடியவர், திறமையானவர். இங்கு இருக்கின்ற பிரச்சனையை நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவதிலே முன்னோடியாக விளங்குவார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி இன்றைக்கு நாட்டிலே என்ன நன்மை செய்திருக்கு என்று குறிப்பிடுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகள் ஏராளம், உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தனக்காக வாழாமல் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இந்தியாவிலேயே எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கின்றன, எத்தனையோ அரசியல் தலைவர் இருக்கின்றார்கள், பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், மறைக்கின்றார்கள், மறைகின்றார்கள். அவர் வாழ்ந்த காலத்திலே செய்த சாதனைதான் மக்கள் மனதிலே நிலைத்து நிற்கும். ஆகவே நம்முடைய இருவரும் தலைவர்கள் மறைந்தாலும் அவருடைய வாழ்ந்த காலத்தில் செய்த சாதனைகள் அத்தனை மக்கள் நெஞ்சங்களிலும் இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்றன. ஆகவே இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே கொண்டு வந்த திட்டங்களை இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திறம்பட செயல்பாற்றினார்கள். அதேபோல் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏராளமான திட்டங்களை வாரி வழங்கினார்கள். இன்றைக்கு கல்வி மிக முக்கியம். கல்வியிலே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுத்தார்கள். இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை தமிழகத்தில் தான் அதிகம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பதவியேற்கின்ற பொழுது உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை இருபத்தி ஒரு சதவீதமாக தமிழ்நாட்டிலே இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா கல்வியிலே எடுத்த புரட்சியின் காரணமாக, அதற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ததின் காரணமாக படிக்கிறனுடைய எண்ணிக்கை உயர்ந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை முதலிடத்திருக்கின்ற மாநிலம் tamilnadu என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் மாணவ மாணவிகள் உயர்கல்வி படிக்கின்றார்கள். ஆகவே மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, இதய புரட்சி தலைவி அம்மா மறைந்த பிறகும் சரி, இன்றைக்கு அரசின் சார்பாக பல கல்லூரிகளை தமிழகத்திலே திறந்திருக்கின்றோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதே பாலிடெக்னிக் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, வேளாண் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்ததின் விளைவாக இன்றைக்கு ஏழை எளியோர் கூட குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை தமிழகத்திலே இருக்கின்றது. ஆக இப்படி திட்டங்கள் எல்லாம் நிறைய இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல மின்சாரம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடுமையான மின்வெட்டு, எப்பொழுது மின்சாரம் வரும் எப்பொழுது தடைபடும் என்ற நிலையில் இருந்தது. இதனால் தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டன, விவசாயம் பாதிக்கப்பட்டது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்திலே குறிப்பிட்டார்கள், நான் பொறுப்பேற்று மூன்றே ஆண்டுகளில் தடையில்லா மின்சாரத்தை தமிழகத்தில் வழங்குவேன் என்று அந்த தேர்தல் நேரத்திலே குறிப்பிட்டார்கள். அதே போல பொறுப்பேற்று மூன்றே ஆண்டுகளில் தடையில்லா மின்சாரம் மின்வெட்டில்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய காட்டிய பெருமை அம்மாவை சாரும். அந்த வழியிலே வந்த அம்மாவுடைய அரசும் இன்றைக்கு தமிழகத்திலே மின்மிகை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உபரி மின்சாரம் தயாரிக்கிற அளவுக்கு இன்றைக்கு மின்சார மின்சாரத்துறை நிர்வாகத்திலே சிறந்து அதிக மின்சாரத்தை இன்னைக்கு உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக மத்திய அரசு விருதையும் நமக்கு வழங்கி இருக்கின்றது. அதேபோல மருத்துவத்துறை இன்றைக்கு இந்தியாவிலேயே மருத்துவத்துறையிலே குறிப்பிட்ட அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி என்று தெரிவித்து இரண்டு கையும் இல்லாத ஒருவர் ஒரு தொழிலாளி என்னை சந்தித்து மனு கொடுத்தார். அந்த மனுவை வாங்கி படித்து பார்க்கின்ற பொழுது எனக்கு இரண்டு கையும் இல்லை, இரண்டு கையும் பொருத்தி கொடுங்கள் என்று சொன்னார். நான் மருத்துவர்களை அழைத்து, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்து இது சாத்தியமாகுமா என்று கேட்டேன். நிச்சயம் ஆகும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் ஸ்டான்லி மருத்துவ குழு அமைக்கப்பட்டு அந்த தொழிலாளிக்கு இறந்த உடலில் இருந்து இரண்டு கைகளும் வெட்டி எடுத்து அந்த தொழிலாளிக்கு அந்த இரண்டு கையும் பொருத்தி இன்றைக்கு நலமுடன் வாழ்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். இந்தியாவில் எந்த அரசு பொது மருத்துவமனையிலும் இப்படி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்தது கிடையாது. இப்படிப்பட்ட சாதனையை நம்முடைய அரசு மருத்துவர்கள் செய்திருக்கின்றார்கள். அது இப்படி அம்மாவுடைய அரசு முத்து முத்தான திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறது. அதே போல நம்முடைய சென்னை மாநகரத்திலே அடிக்கடி புயல் ஏற்படுகின்றது, கனமழை பொழிகின்றது. அந்த காலகட்டத்திலே திடீர் திடீரென்று மின்தடை ஏற்படுகிறது. அந்த மின்தடை முழுவதும் அகற்றுவதற்காக இன்றைக்கு அந்த மின்சாரம் தடையில்லாமல் கிடைக்கும் என்பதற்காக இன்றைக்கு கேபிள் புதைக்கப்பட்டு அந்த பகுதி அனைத்து மாநகர பகுதி அனைத்துக்குமே இந்த கேபிள் மூலமாக மின்சார இணைப்பு கொடுக்கப்படுகிறது. இதன் மூலமாக புயல் வந்தாலும் சரி, காற்று வந்தாலும் சரி, மழை பொழிந்தாலும் தடையெல்லாம் மின்சாரம் மாநகர மக்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதேபோல குடிநீர் பிரச்சனை, இன்றைய தினம் பருவமழை சரியாக பெய்யாத காரணத்தினாலே நமக்கு நீர் ஆதாரமாக இருக்கின்ற ஏரி எல்லாம் இன்னைக்கு வறண்டு இருக்கின்றன. ஆகவே இன்னைக்கு இப்படி வறண்ட நிலையில கூட இன்றைக்கு அம்மாவுடைய அரசு வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தேவையான குடிநீரை இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் இன்றைக்கு சென்னை மாநகர மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல நிரந்தர குடிநீர் தீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக புதிய திட்டங்களையும் அம்மாவுடைய அரசு உருவாக்கி இருக்கிறது என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல ஏழைகளுடைய குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா இருக்கின்ற பொழுதே அவர்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, அந்த குழந்தைகள் அதை எடுத்துச் செல்வதற்கு பை, அதே போல பள்ளிக்கு செல்வதற்கு விலையில்லா சைக்கிள், அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்முடைய ஏழை எளிய மாணவர்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக மடிக்கணினி, இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுப்பதன் மூலமாக இன்றைக்கு கல்வியிலே ஒரு புரட்சியை தமிழகத்திலே பார்க்கின்றோம். அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நேற்றைய தினம் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது அவருடைய ஆட்சியிலே நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம் என்று சொன்னார். இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலும் நிறைய பாலத்தை கட்டி கொடுத்திருக்கின்றோம். நான் அப்போ நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தேன். இன்றைக்கு சென்னையில் மட்டும் அண்ணா வளைவு நெல்சன் மாணிக்கம் சாலை இணைக்கும் உயர்மட்ட பாலம், அமைந்தங்கரையில் கூவமாற்றில் மேல் கூடுதல் பாலம், மூலக்கடை சந்திப்பில் உயர்மட்ட பாலம், வேசர்பாடியில் உயர்மட்ட பாலம், திருமங்கலம் சந்திப்பில் உயர்மட்ட பாலம், திருவொற்றியூர் மாட்டுமந்தை ரயில்வே பாலம், போரூர் சந்திப்பில் உயர்மட்ட பாலம், மேலும் சென்னையில் பல்வேறு இடங்களிலே இப்பொழுது பாலப்பணியில் நடைபெற்று வருகின்றன. கோயம்பேடு சந்திப்பு கீழ்கட்டளை, வேளச்சேரி, மேடவாக்கம், பல்லாவரம், கொளத்தூர் போன்ற இடங்களில் போக்குவரத்து முற்றிலும் நெரிசலை குறைப்பதற்காக அம்மாவுடைய அரசு இந்த பகுதியிலே உயர்மட்ட பாலத்தை கட்டி கொடுத்து வருகிறது என்பதையும் நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பாலம் கட்டப்படும் என்று அறிவிப்பார்கள், உடனடியாக பூஜையை போட்டு விடுவார்கள். ஆனால் பாலம் கட்டுவதற்கான நிலத்தை கையகப்படுத்த மாட்டார்கள். போரூர் பாலம் பாலப்பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுவிட்டது, பாலப்பணியும் துவங்கிவிட்டார்கள். ஆனால் அதற்கு தேவையான அடிநிலத்தை எடுக்கப்படவில்லை. அந்த நில உரிமையாளர் நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடர்ந்து விட்டார். பல வருடம் அம்மாவுடைய அரசு அமைந்த பிறகு பல வருடம் நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று தீர்ப்பு பெற்று பிறகு அந்த பாலப்பணியை மேற்கொண்டோம். அது மட்டுமல்ல, அந்த பாலம் அமைக்கின்ற அந்த அடிப்பகுதியிலே குடிநீர் குழாய் செல்கிறது. அதை கூட பார்க்காமல் அந்த பணியை துவங்கி விட்டார்கள். அம்மாவுடைய அரசு அந்த நேர்பாட்டை மாற்றி அந்த பாலப்பணியை நிறைவு செய்து இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதே போல கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு பாலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு ரயில்வே பாலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏழு ஆண்டு காலம் காலம் எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அந்த ரயில்வே பாலம் கட்டுகின்ற பொழுது ஐந்தரை ஆண்டிலிருந்து ஆறு ஆண்டுக்குள் அந்த பாலப்பணியை கட்டி முடித்தோம் என்பதையும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, அத்தனை துறையுமே சிறப்பாக நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் அம்மாவுடைய ஆட்சியில் தான் இருந்தது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, மத்தியிலே நிலையான வலிமையான ஒரு பிரதமர் வருவதற்கு வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு, உங்கள் வாக்கு முரசு சின்னத்திற்கு மீண்டும் வருவதற்கு நாடு வளம் பெற, தமிழகம் செழிக்க சிறக்க வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு.